Hello friends, welcome to SAMAYAL SUPER. நாக்கில் வச்ச உடனே கரையக்கூடிய நெய் மைசூர்பாக் எப்படி செய்தா பார்க்க போகிறோம். ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒரு ஐட்டம் சேர்த்து செய்திருக்கோங்க. மைசூர்பாக் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக வரும். பார்க்கும்போது தெரியும் மைசூர்பாக் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நாக்கில் வச்ச உடனே கரைஞ்சி ஓடிடும். அந்த அளவுக்கு சூப்பராக சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் செய்திடலாம். டக்குன்னு செய்திடலாம். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் சேம் இதே மெத்தடில் செய்து பாருங்க, பர்ஃபெக்டாக வரும். வாங்க இந்த சுவையான நெய் மைசூர்பாக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முக்கால் முக்கால் கப் அளவுக்கு ரெண்டு முக்கால் நெய் எடுத்திருக்கேன். இது உருக்காமல் இருக்கிற நெய்னால் முக்கால் முக்கால் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உருக்குறதா இருந்தால் ஒரு ஒரு கப்பு ரெண்டு கப் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், பால் பவுடர் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். இது வந்து எல்லாமே சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். கொக்கோ பவுட்ரு இது நல்லா இந்த சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பத்தலைன்னா இன்னும் அந்த முக்கால் கப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கூட இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ பத்தலை, அதனால் இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். நல்லா ஸ்மூத்தாக கலந்துக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா க கலந்து விட்டோன்னா ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. மாவு வந்து கட்டியே இருக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு முக்கால் கப் அளவு நெய் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, ஒரு முக்கால் கப் அளவு இது எல்லாம் ஃபுல்லாக சேர்த்து கலந்து விட்டாச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், இந்த டப்பாவில் தான் நம்ம இன்றைக்கி மைசூர்பாக்கு செட் பண்ண போகிறோம். அதனால் இந்த டப்பாவில் நெய் தடவி அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா பிளேட்டில் இல்லை ஏதாவது ஒரு கப்பில் கூட நெய் அப்ளை பண்ணி அதில் செட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த டப்பாவில் செட் பண்ண போகிறேன். இப்போ நான் ஃபுல்லாத்தையும் அப்ளை பண்ணி இதை அப்படியே வச்சிடலாம். ரெடியானது இதில் எடுத்து ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக கடாய் வச்சுருக்கேன். இதில் எந்த கப்பில் கடலை மாவு அளந்தமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் இன்னும் சர்க்கரை வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுவே சரியான தித்திப்பில் இருக்கும். இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். சர்க்கரை வந்து தூக்கலாக தான் இருந்தது. நம்ம ஒரு கப்பு கடலை மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கனாவே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஒரு கம்பி பதம் வந்து உடையணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப நேரம் விட்டுடக்கூடாது, பாகு வந்து முத்திடும். அதனால் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி செக் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்து உடையுது. இதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடலை மாவு கலவையை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா க ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறமா கொஞ்சம் தீ மட்டும் ஏற்றிக்கோங்க. அதிகமாக தீ ஏற்றாதீங்க, கொஞ்சமாக ஏற்றி சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுத்துட்டே வாங்க.
நல்லா கெட்டியாகி வரும். அப்போ வந்து நம்ம மீதி வச்சுருக்கோம் இல்லையா நெய் வந்து நான் உருக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்போ இந்த மீதி வச்சுருந்த நெய்யை உருக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா நெய் அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண இந்த நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டே இருக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நெய்யில் செய்திருக்கோம். நீங்கள் வேணும்னா நெய் பாதி ரீஃபைண்ட் ஆயில் பாதி சேர்த்து செய்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நெய் நான் அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண நான் மீதி இருக்கிறத ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். ஒரு கப் கடலை மாவுனா ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த பாகு கரெக்டான பக்குவத்தில் எடுத்துகிட்டு நெய் வந்து ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நெய், நான் உருக்காமல் நெய்ன்றதுனால ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். முக்கால் முக்கால் இப்போ ரெண்டு கப் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அது ஒன்றரை கப் அளவுக்கு. நீங்கள் உருக்குன நெய்யாக இருந்தால் அப்படியே ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், மீதி இருக்கிற மொத்த நெய்யும் சேர்த்துட்டா அவ்வளோதான். இப்போ வந்து கடைசியாக அந்த பபுள்ஸ் வந்து கொதிக்கும் பாருங்கள். அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம தெரிஞ்சுட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த டப்பாவில் ஊற்றிட்டா சரியாக இருக்கும். ரொம்ப நேரமும் கலந்துட்டு கொடுத்துட்டே இருந்தால் மைசூர் பாக்கு வந்து கெட்டியாயிடும். அதனால் பார்த்து பக்குவமாக இந்த மாதிரி நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அந்த திக்காக கொதித்து பபுள்ஸ் மாதிரி வரும், நல்லா உப்பு உப்பு வரும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து ரெ ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தில் சேர்த்துட்டா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ எடுத்து விட்டோன்னா மடிப்பு மடிப்பாக விழணும். பாருங்கள், சரியான பக்குவத்தில் வந்துடுச்சு. நம்ம எடுத்து விட்டால் மடிப்பு மடிப்பாக விழுது. கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா தெரியுதுங்களா, இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம் உடனே. பாருங்கள், இந்த மாதிரி உப்பு உப்பு பபுள்ஸ் பபுள்ஸாகவும் வரும், தெரியுதுங்களா? இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம எடுத்து டப்பாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும், ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஆறட்டும். அப்போ தான் செட் ஆகி வரும். நம்ம இன்றைக்கி இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்தோம் இல்லைங்களா. அது இல்லாமலும் செய்யலாம் தாராளமாக. அது வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற இப்போ இதெல்லாம் சேர்த்து நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ இது வந்து அப்படியே லைட்டாக மூடி திறந்த மாதிரி விட்டு ஒரு மூணு மணி நேரம் ஆற விட்டுடுச்சு. பாருங்கள், மூணு மணி நேரம் ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை டிமோல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தான், அதிக நேரம் இதில் இருக்கக்கூடாது. சிம்மில் வச்சு ஒரு டென் செகண்ட்ஸ் வச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் கவுத்தோன்னா ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். அதுக்கு மேலே அடுப்பில் நம்ம சிம்மில் வச்சோன்னா பாத்திரத்தில் பிடிச்சிக்கும். அதனால தான் ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு வச்சா போதும். பாருங்கள், இப்போ நம்ம கவுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லை நீங்கள் கத்தியில் ஓரத்தில் எடுத்து விட்டு கூட மேலே தட்டினீங்கனாவே ஈஸியாக தனியாக வந்துடும். பாருங்கள், மைசூர்பாக் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு நம்ம விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நாக்கில் வச்சோடனே கரைஞ்சி ஓடும், அந்தளவுக்கு சூப்பர் சாஃப்ட் மைசூர்பாக் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கப்பு மெஷர் பண்ணிக்கோங்க, சின்ன டம்ளரோ கப்போ, அதுலேயே மற்ற பொருட்கள்லாம் அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். சூப்பரான இந்த மைசூர்பாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீட்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.